பொதுவாகவே நம்ம எல்லோருமே நம்ம எல்லாத்தினுடைய மெய்த்தன்மை அல்லது தனித்தன்மை அல்லது சுயத்தன்மை இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம எல்லாரும் எதையோ ஒண்ணு செய்யறாங்கிற மாதிரி பொய்த்தன்மைக்கு நம்ம அதிகமான முக்கியத்துவம் கொடுத்ததுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான அன்பு, உண்மையான அமைதி, உண்மையான ஆனந்தம், உண்மையான ஆரோக்கியம், அருள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போயிட்டு இருக்குங்க. எப்படின்னா, நம்ம எங்கேயாவது வெளியில போகணும் அல்லது யாரையாவது பார்க்க போகணும்னா நம்ம தலைய அழகுபடுத்துறோம், முகத்தை அழகுபடுத்திக்கிறோம், நம்ம போட்டுட்டு போற ஆடைகளை அழகுபடுத்துறோம், ஏன் செருப்பை கூட அழகுபடுத்திட்டு இந்த இடத்துக்கு போறோம், அது நீட்டா இருக்கணும்னு நினைச்சு அதையெல்லாம் நம்ம அழகுபடுத்திட்டு போக போகணும், போய் நல்ல பேர் எடுக்கணும், அல்லது நம்மளை பார்த்தா யாரும் ஒரு குறை கூட சொல்லக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா என்னைக்காவது நம்மில் யாராவது வெளியில போகும்போது மனசை அழகா வச்சுக்கணும், மனசை அழகுபடுத்திட்டு போகணும், பேச்சை அன்பா வச்சுக்கணும் அல்லது பேச்சை அழகுபடுத்தணும், நம்முடைய செயலை அன்பா வச்சுக்கணும், அமைதியா வச்சுக்கணும், நம்முடைய செயல் ஒவ்வொன்றையும் அழகா வச்சுக்கணும், மொத்தத்துல நம்முடைய மனசை அழகா வச்சுக்கிட்டு தான் வெளியில போகணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைச்சோம் வைங்க, அது நிச்சயமா முடியும். ஆனா நம்ம மனசை அழகா வச்சுட்டு மனசை அன்பா வச்சுட்டு எங்க போனாலும் நீங்க ஒவ்வொருத்தரும் மிக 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 அழகானவங்களாதான் மற்றவங்களுக்கு தெரியுங்க. ரொம்ப அதிசயமான ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்குன்னா அது அன்பை தவிர சத்தியமா வேற ஒண்ணே இல்லை. அன்பை தவிர வேற ஒரு ஒண்ணுமே சக்தி வாய்ந்ததில்லை. அப்ப எல்லா சக்திகளுக்கும் அதிகமான ஒரு சக்தி அன்பு தான் என்று நமக்கு தெரியும். ஆனா அந்த அன்பை ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை பேருக்கு எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கோங்கிறது மட்டும் நமக்கு தெரியாது. அதனாலதான் ஒவ்வொரு மனிதனுடைய மனதில் அன்பை விட கோபம் அதிகமாயிடுச்சு, அமைதியை விட கவலை அதிகமாயிடுச்சு, ஆனந்தத்தை விட பிரச்சனை அதிகமாயிடுச்சு. இப்ப எதெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்குமோ அதையெல்லாம் வெளியில வச்சுக்கணும். எதெல்லாம் நம்ம அமைதியை இழக்குமோ அதையெல்லாம் உள்ள கொண்டு வந்துடணும். அதனாலதான் பெரியவங்க ஒண்ணு சொன்னாங்க, அமைதியை ஒரு கையில பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ பணத்தை தேடு. அமைதியை ஒரு கையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ பொருளை தேடு. அமைதியை நீ உன் கையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொத்து சேர்த்து. பணம் தேடுதல், பொருள் ஈட்டுதல், சொத்து சேர்த்தல் இதெல்லாம் தவறே இல்லைங்க. இதெல்லாம் கண்டிப்பா வாழ்க்கைக்கு அவசியம்தான், இல்லை என்று சொல்லல. ஆனா இந்த பணம், பொருள், சொத்து அமைதியை கொடுத்தால் அது நல்ல பணம், நல்ல பொருள், நல்ல சொத்து. ஆனா எந்த ஒரு மனிதனுக்கு இந்த பணமும் பொருளும் சொத்தும் அமைதியை தரலையோ அது கெட்ட பணம், கெட்ட பொருள், கெட்ட சொத்து. அல்லது இப்படி கூட எடுத்துக்கலாம், பணத்தையும் பொருளையும் சொத்தையும் வைத்துக் கொண்டு நம்மால் இன்னும் அமைதியாக வாழ நம்ம இன்னும் கத்துக்கல அப்படிங்கிறது தான் இங்க நிதம், நிஜம், நிதர்சனமும் அதுதான். அதனால நமக்கு வெளியில எது இருக்கோ எது இல்லையோ அது நிச்சயம் நமக்கு சொந்தம் இல்லைங்க. வெளியில இருக்கிறது எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை, யாராலும் சொந்தம் இல்லை. ஆனா நமக்கு உள்ள இருக்கு பாருங்க ஒவ்வொன்றும், அதுதான் நமக்கு சொந்தம். என்கிட்ட கொஞ்சம் அன்பு இருக்கு, ஒரு பத்து ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட அன்பு இருக்குன்னா அது உங்களுடைய உண்மையான சொந்தம். என்கிட்ட ஒரு பத்து பெரியவங்களை ஆறுதல் படுத்துறதுக்கு உண்டான ஆறுதல் வார்த்தைகள் என்கிட்ட இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு சொந்தம். என்கிட்ட நான் செய்கின்ற செயலின் மீதும் நம்பிக்கை இருக்கின்றது, என் வாழ்வின் மீது எனக்கு பக்தி இருக்கின்றது என்று நம்ம உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொன்றின் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைத்தால், உங்களுக்கு உள்ள இருக்கிற ஒவ்வொன்றும் உண்மையான சொந்தம் என்று நீங்கள் நம்பினால் நிச்சயம் வெளி ஒரு நபரால் அல்லது வெளி ஒரு பொருளால் நீங்கள் என்னைக்கும் எப்பவும் யாராலும் ஏமாற்றப்பட மாட்டீர்கள். இல்லைன்னா ஏமாற்றம் நமக்கு உள்ளேயே இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் சந்தோஷங்கிறது எதை சார்ந்த ஒன்று என்று கேட்டதுக்கு ஒரு ஞானி சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? சந்தோஷம் என்ற ஒன்று எதை சார்ந்தது என்று கேட்டதுக்கு ஒரு ஞானியின் பதில், சந்தோஷம் என்ற ஒன்று உன் மனதை சார்ந்த ஒன்று என்று சொன்னார். சந்தோஷம் என்பது வேற வெளியில சார்ந்தது எதுவுமே கிடையாது, வேற எதை சார்ந்ததும் இல்லை. சந்தோஷம் சந்தோஷம் முழுக்க முழுக்க நம்முடைய மனதை சார்ந்தது. என்னை நான் நான் சந்தோஷமா வச்சிருக்க தெரிஞ்சிருக்கேன்னு சொல்றவங்க கிட்ட எத்தனை பேர்த்த வேணாலும் ஒப்படைக்கலாம். அவர் தன்னை எப்படி சந்தோஷமா வைத்துக் கொள்கின்றாரோ அதே போல அவரை சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அவர் சந்தோஷமா வச்சுக்குவார்.
இந்த உலகத்தையே அவர் கையில கொடுத்தா அவர் இந்த உலகத்தையே சந்தோஷமா வச்சுப்பார். ஆனா துக்கமா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கிட்ட யாரு போய் பேசினாலும் அந்த துக்கம் அந்த மனிதனை பற்றி கொள்ளும். வீட்டுல இருந்து துக்கப்பட்டோம்னா வீடு ஃபுல்லா இருட்டாயிடும். யாராவது உள்ள வந்தாங்கன்னா தலைவலி, என்னன்னே தெரியல. வெளியிலிருந்து வரும்போது நான் நல்லா தான் வந்தேன், ஆனா உள்ள போய் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட உட்கார முடியல, எனக்கு ரொம்ப தலைவலிக்கு தான் எந்திரிச்சு வெளியில வந்துட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னா அங்க அந்த துக்கத்தினுடைய அழுத்தம் வந்து அந்த அறையில் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் எப்பொழுதும் நல்லதையே நினையுங்கள், எல்லோரிடமும் நல்லதையே பேசுங்கள், எப்போதும் எல்லோருக்கும் நல்லதையே செய்யுங்கள், முடிந்த அளவுக்கு நல்லவராய் வாழ முயலுங்கள்னு பெரியவங்க சொன்னதுக்கான காரணம் அதுதாங்க. எனவே இன்று முதல் நாம் ஒவ்வொருவரும் நம் உள்ளத்தை அமைதியான உள்ளமாக இன்று முதல் மாற்றிக்கொள்வோம். இன்று முதல் நம் ஒவ்வொருவரின் உதடுகளும் அன்பான வார்த்தைகளை மட்டுமே பேசுகின்ற உதடுகளாக மாறட்டும். அன்பாலும் அமைதியாலும் ஒவ்வொரு மனிதரும் இன்று முதல் தெய்வமாக வேண்டும். அன்பாலும் அமைதியாலும் ஒவ்வொரு குடும்பமும் இன்று முதல் கோவிலாக வேண்டும். அன்பாலும் அமைதியாலும் ஒவ்வொரு ஊரும் இந்த உலகும் மொத்த பிரபஞ்சமும் விரைவில் சொர்க்கமாக மாற வேண்டும். உங்களால் சொர்க்கமாக மாற வேண்டும். ஆம், இன்று முதல் உங்கள் ஒவ்வொருவரின் அமைதியான உள்ளத்தாலும் அன்பான உதட்டாலும் உங்கள் வாழ்வும் இந்த உலகும் இன்று முதல் சொர்க்கமாகவே மாறட்டும். இன்று முதல் சொர்க்கமாகவே மாறட்டும். அதற்காக மனித உள்ளத்தின் அதர்மம் என்று கூறப்படும் அர்த்தமில்லாத கோபங்களையும் அவசியமே இல்லாத கவலைகளையும் இன்று முதல் நாம் இங்கேயே விட்டுவிட்டு செல்வோம், அல்லது இங்கேயே வீசி விட்டு செல்வோம். அதற்கு பதிலாக மனித உள்ளத்தின் தர்மம் என்று போற்றப்படும் அளவு கடந்த அன்பையும் ஆழமான அமைதியையும் எவ்வளவு வேண்டுமோ இன்று முதல் நம் உள்ளத்துள் நிறைத்துக் கொள்வோம். எங்கு சென்றாலும் அதை கூடவே எடுத்தும் செல்வோம், மக்களுக்கு கொடுத்தும் செல்வோம். சிவம் சிவம்.